Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போது weightloss kichadi ஒன்று தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கு. சோயாவை நல்லா கொதிக்கிற தண்ணீரில் போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா குளிர்ந்த தண்ணியில் போட்டு பிழிஞ்சு எடுத்துடணும். 2 ட்ராப் எண்ணெய், ஆலிவ் ஆயிலாக இருந்தால் பெட்டராக இருக்கும். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கொடமிளகா, ஸ்ப்ரிங் ஆனியன், கேரட்டு, இஞ்சி எல்லாமே போட்டு நல்லா வதக்கிடுறோம். அது நல்லா வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்கிறோம். ஏன்னா அது வந்து எண்ணெய் கம்மியாக இருக்கிறனால நம்ம உப்பை போட்டுக்கிறோம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம சோயாவை சேர்த்துக்கலாம். சோயாவும் கேரட்டும் வெங்காயம் தக்காளியெல்லாம் இருக்கனால நமக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸும் விட்டமின்ஸும் கிடச்சிருது. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா தூளும் சேர்த்து 1.5 கப்பு தண்ணியும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு மூடி வச்சிடறோம். அரை கப்பு வீட் சேமியாவை இதோடு சேர்த்து நல்லா வேக வைக்கிறோம். அதிலே நமக்கு கார்போஹைட்ரேட் கிடச்சிருச்சு. நம்மளோட weightloss kichadi ரெடியாச்சு. Sri Lakshmi channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.